தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார் அறிவித்தபடி 40க்கு 40 சாதனை வெற்றியை பெற செய்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினர் மகிழ்ச்சி பொங்க பேச்சு. தமிழகத்தில் இந்தியா கூட்டணி சார்பில் நாகை நாடாளுமன்ற தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற வை செல்வராஜ் தற்போது திருவாரூர் மாவட்டத்தில் வாக்களித்த பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்து தீவிர பயணம் மேற்கொண்டு வருகிறார். திருவாரூர் மாவட்டம் முகுந்தனூர் கிராமத்தில் திமுக மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் தலைமையில் திறந்த ஜீப்பில் 100க்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகன பேரணியாக புறப்பட்டு அத்திசோழமங்கலம், திருமதி குன்னம், கண்கொடுத்த வனிதம், தாழைக்குடி, அம்மையப்பன் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மக்களுக்கு நன்றி தெரிவித்தார். அப்போது பொதுமக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜுக்கு ஆரத்தி எடுத்தும் ஆளுயர மாலை அணிவித்தும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பொதுமக்களுக்கு நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் இனிப்புகளை வழங்கி கொண்டாடினார். தொடர்ந்து பொதுமக்கள் மத்தியில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் பேசியபோது தெரிவித்ததாவது: தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார் அறிவித்தபடி தமிழ்நாட்டில் 40க்கு 40 இடங்களை கைப்பற்றி மகத்தான சாதனை புரிந்துள்ளோம். இந்த 100க்கு 100 சாதனை வெற்றியை இந்தியாவில் வேறு எந்த மாநிலமும் பெறவில்லை. இந்த மகத்தான சாதனை வெற்றியை பெற்றதற்கு காரணமான ஒவ்வொருவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் கொரடாச்சேரி திமுக ஒன்றிய செயலாளர்கள் பாலச்சந்தர், சேகர் என்கின்ற கலியபெருமாள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
வரவேற்பு தந்து கொண்டிருக்கிறார்கள். நாகை நாடாளுமன்ற உறுப்பினருக்கு பொன்னாடை அணிவிக்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் உங்களிடம் நன்றி கூறி சிறப்பிப்பார்கள். கடை வீதியிலே நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் நன்றி தெரிவித்து வந்து கொண்டிருக்கிறார்.
முடிந்த நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் நீங்கள் உங்களுடைய வேட்பாளராக போட்டியிட்ட வை செல்வராஜ் ஆகிய எனக்கு கதிரருவாள் சின்னத்திலே முத்திரையிட்டு சுமார் 2,10,000 வாக்கள் வித்தியாசத்திலே மகத்தான வெற்றியை நீங்கள் தேடி தந்திருக்கிறீர்கள். அதற்கு உள்ளபடியே நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாட்டிலே புதுச்சேரி உட்பட 40க்கு 40 நாம் வெற்றி பெறுவோம் என்று நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் அறிவித்தார்கள். அதற்கேற்ப ஜூன் மாதம்